பிரைவேட்டில் கொண்டு காட்ட சொன்னாங்க, அதுக்கு கொண்டு காட்டலை. காசு இல்லை நான் போகிறதுக்கு.
நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. தமிழ்நாட்டில் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம இப்போ எங்கே போய்கொண்டிருக்கோம்னு சொன்னால், இப்போ வெல்லாவெளி என்ற நம்மளோட ஊரில் இருந்து களுவாஞ்சிக்குடி நோக்கி நாங்கள் போய்கொண்டிருக்கோம். இது வந்து நம்முடைய நண்பன் தான். நண்பன் ஆட்டோலாம் போய்கொண்டிருக்கோம். நம்மளோட ஆட்டோ வந்து இப்போ வித்தாச்சு. இப்போ நாங்கள் இப்போ இந்த பட்டிரு பாலத்தில் இந்த போய்கொண்டிருக்கோம். சில வாரங்களுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அந்த கர்ப்பமாக இருக்கிற ஒரு பிள்ளைக்கு வந்து அவசர உதவி தேவைப்பட்டு இப்போ அந்த பிள்ளைக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்குறதுக்காக தான் இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கோம். நம்ம நண்பனை தான் கூட்டி வந்தேன். இந்த அவரும் வந்து ஆயிரம் ஓடுறவர் எப்படி சொல்கிறேன், அவனுக்கு வந்து இப்போ கஷ்டம் நாட்டை கண்டா இவ்வளோ அவர் வாழ்ந்து கொண்டு வராரு. அப்போ அந்த வகையில் இப்போ இன்றைக்கு நம்ம நண்பனை அப்படி கூட்டி வரோம் ஆயருக்காக. என்னோட சொன்னால் நண்பன் வந்து இப்ப இதுக்கு மட்டும் இல்லை, சில நேரங்களில் வாகன தட்டுப்பாடு ஏற்பட்டா எனக்கு வந்து வாரவன் காசு நான் எதிர்பார்க்கறதில்ல, இருக்கும்போது நான் கொடுக்குறேன். அப்போ அதுக்கு வேறு தேங்க்ஸா நண்பன், சரியா? Thanks. அப்போ நாங்கள் இப்போ அந்த பிள்ளைக்கு தேவையான ஃபேன், அடுத்தது பெட், அடுத்தது உலர் உணவுப் பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு போக போகிறோம். அடுத்தது கையில் கொஞ்சம் காசும் கொடுக்க போகிறோம். எப்படி சொல்கிறோம், உண்மையிலே நம்ம வீடியோ போட்டு ஒரு சில நாட்கள்லேயே வந்து இந்த பிள்ளைக்கு வந்து உதவி கிடைச்சிட்டு இப்போ இந்த உதவியை ஜெர்மனியில் இருக்கக்கூடிய கோவி அண்ணா செய்திருக்கிறார். கோவி அண்ணாவுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள் கோவி அண்ணா. இதை தொடர்ச்சியாக வந்து ஒரு அவசர உதவிகள், முக்கியமான உதவிகள்லாம் நீங்கள் செய்துட்டு வரீங்க, உங்களுக்கு நன்றிகள். அப்போ நாங்கள் அங்கே போயிட்டு நாங்கள் அந்த பிள்ளைக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு அங்கே போகிறோம். பொருட்களை வாங்கும்போது அந்த வீடியோக்களை தொடர்றோம். அண்ணா வணக்கம் அண்ணா. கொஞ்சம் திங்ஸ் எடுக்கணும், வீடியோ எடுக்கலாம் தானே? என்னடா ஃபேன் இருக்குதா? இருக்கு என்ன. அடுத்து பெட் இருக்கா? பெட்டுண்டா என்ன மாதிரி கொஞ்சம் காட்டுவீங்களா? எவ்வளோ வரும் ஃபேனுக்கு? எவ்வளோ வரும்?
என்ன சார்?
ஸ்டாண்ட் ஃபேன். ஓ, டேபிளுக்கு டேபிளையும் காட்டுங்க.
அதில் 2 3 4 மாடல் வரும் கம்பெனியில்.
ஆ ஆ, பஜாஜ் என்ன?
மிராஜில் கிடக்கு, ரேஞ்சில் கிடக்கு,
ஆ, பஜாஜ்.
மற்ற அயன்ல கிடக்கு.
ஆ, பஜாஜ் காட்டுங்க.
அதில் உங்களுக்கு கூடியது வேணுமா?
பஜாஜ் நல்ல இல்லை, நல்ல வேணும்.
கூடியது வேணும். பஜாஜில் வராது, மிராஜில் வரும். பஜாஜில் சீலிங் வேண்டாம் வரும்.
ஆ சரிங்க, இந்த மாதிரி என்ன? சரி, ரேஞ்சில் காட்டுங்க. அது அது பெட்டையும் கூட காட்டுங்களேண்ணா.
என்ன சைஸ்?
பெட்டை சைஸ் பெட்டை காட்டுங்கண்ணா பாப்போம்.
டபுள் ஆறு, டபுள் ஆறு ப்ளஸ் சிங்கிளா?
சிங்கிள் ரிபிளண்டா?
சிங்கிளில் 4 வருஷம் வாரண்டியும் வரும், 7 வருஷம் வாரண்டியும் வரும்.
ஆ ஓ, டபுள் இது பெட்டு இருக்கா பார்ப்பேண்ணா. இதில் எதுனா நல்ல ஃபேன்?
இது கிடக்கு.
ரேஞ்ச் நல்லம்மா?
ரேஞ்ச் நல்லா. இந்த இப்படி வர மெட்ரஸ் இந்த கவர் வர்றது.
இந்த பஞ்சு கவர் வரும்.
ஆ ஆ
இந்த மெட்ரஸ் என்ன உங்களுக்கு சிங்கிள் 13,500 வரும். அது இந்த கவர் இல்லாமல் நார்மல் கவரில் வர்றது.
ஆ சரி. இல்லை இல்லை, இந்த கவர் எடுப்பு. இதில் வந்து இப்போ ஒரு ஆள் தான் தூங்குறான்.
ஒரு ஆள் படுக்கிறது.
ம்.
டபுள் ஹண்டா ரெண்டு பேர் படுக்கிறது, ட்ரிபிள் ஹண்டா மூணு பேர்.
ரெண்டு பேர் எடுக்கிறது எவ்வளோ அண்ணா?
18,000 ரூபா வரும் ஆப்பிக்கோட.
18,000. என்னண்டாண்ணா, இப்போ உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உறவுகள் நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பாங்க.
அது சரியா?
மட்டக்களப்பில் இருக்கிறவங்களோ இல்லை யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்களோ இல்லை நம்மளோட புலம்பெயர்ந்த உறவுகள் முக்கியமாக பார்த்து கொண்டிருப்பாங்க, நமக்கு உதவி செய்கிறவங்க. இதை வந்து நாங்கள் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு தான் செய்யப்படுறோம், நம்மளோட படுவாங்கலையோட ஒரு பிள்ளைக்கு ஒரு உதவி நோக்கத்தோட. அப்போ நாங்கள் போகிற இடத்துல வந்து உதவி குறைச்சி தரோங்க.
அப்படியா?
அப்போ அந்த வகையிலன்னா நீங்கள் உங்களுக்கு பிஸ்னஸுக்காக எவ்வளோக்கு வந்திருக்குதோ, இப்போ நீங்கள் விற்பனை செய்கிறதுக்காக நீங்கள் ஒரு இடத்துல இருந்து எடுத்துருப்பீங்க என்ன ஒரு விலைக்கு.
இல்லை அப்படியா? சரி, நான் குறைச்சி தான். ஆ
கண்டிப்பாக அந்த விலைக்கு வந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான் அண்ணா. ஏண்டா இதில் வந்து மிச்ச காசு நீங்கள் கொண்டு வந்து பிள்ளைக்கு தான் கொடுக்க போகிறோம்.
சரி, பார்ப்போம்.
சரி அண்ணா. ஆ அப்போ இந்த ரேஞ்ச் மேலே எடுப்போம் அண்ணா. நண்பன் இதை எடுப்பேன் என்னடா? ஆ நல்ல மாமி, இது பிரச்சனை இல்லை. அப்போ வாங்க, அப்படி முன்னுக்குறியா? இதுக்கு என்ன மாதிரி நான் புறாண்டி இதுக்கு எவ்வளோ இப்போ எனக்கு?
1 இயர் வாரண்டி. 1 இயர் 4 ஸ்பீட் வரும், நல்ல காற்று.
ஆ ஆ
அப்படி என்ன பிரச்சனை மாற்றி தருவோம். ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு பழுதா போக மாட்டோம், புதுசு ஏறுவோம்.
ஆ
இப்போ 1 இயருக்குள்ள இடையில பழுதா போக மாட்டோம், புது மோட்டர் போட்டு வரும் கம்பெனியால்.
ஆ ஃபுல் மோட்டார். ஆ இப்போ ஃபேன் எவ்வளோக்கு எடுக்கலாம்?
இந்த ஃபேன் வந்த விலையே உங்களுக்கு ரெட்டுக்கு தரோம்.
எட்டுக்கா?
ஆ மற்றது கிடக்கு 7,000 ரூபாய்க்கு. அது கொஞ்சம் காற்று குறைவு.
ஆ பார்த்து இது ஓகேண்ணா. இதில் பார்த்து என்ன குறைக்கல வேண்டாம், அது குறைங்க.
இப்போ டிரான்ஸ்போர்ட் எல்லாம் பார்க்கணும் நாங்கள். அடுத்து என்னென்னா திருப்பி எல்லாம் ரிட்டர்ன் வந்தால் அவங்க திருப்பி கொழம்புக்கு அனுப்பணும்.
ம். ஆ ஆ சரி.
அனுப்புறதுக்காக 350 ரூபா எடுப்பாங்க.
நடுவே இது பெட் டைம் எடுங்களேன். என்ன அந்த ரெண்டு பேர் தூங்கக்கூடிய மாதிரி
அது என்னதில் ஒன்று அப்படிங்க
ஆட்டோவில் வச்சு கொண்டு வரலாம் தானே மேலுக்கு கட்டலாம் தானே. கரியர் இல்லை, மேலே வச்சு கட்டும்.
மேலே வச்சு கட்டலாம்.
அந்த என்ன ஆட்டோ வச்சு ஏறுமா?
ஓ
என்னடா அவர் ஆட்டோ கொஞ்சம் பெரிய டேமேஜ் ஆன ஆட்டோ உண்டு.
கவர் வேணுமா? மிஸ் கவர்
பெட் கவர் அண்ணா.
பழுதா போகாது. அந்த பஞ்சு கவர் பழுதா போகாது.
ஆ ஆ சரி. ஆ ஒரு கவர் தான்.
டபுள் கவர்
என்னடா கொஞ்சம் திரும்ப சொல்லுங்கண்ணா. எவ்வளோ எவ்வளோ எடுக்கலாம்?
17,350 ரூபா. டபுள் நல்லது, 7 வருஷம் வாரண்டி.
7 வருஷம். 7 வருஷத்துக்குள்ள புரண்டின்னா
பழுதா போனால் அந்த கவருக்கு தர மாட்டோம், பஞ்சுக்கு மட்டும்.
ஆ பஞ்சு
பஞ்சு பழுதா போக மாட்டா, புது பஞ்சு மாதிரி தெரியும்.
அம்மா தருவீங்க. ஆ 7 வருஷம்.
7 வருஷம்.
ஆ
மற்றது நார்மல்ண்டா அதே இது கவர் வராது. அந்த கவர் அதான்டா உங்களுக்கு ஒரு டபுள் தானே, என்ன டபுள் அண்டா ஒரு 8,500 ரூபாய் இதெல்லாம்.
ஆ ஆ சரி. எவ்வளோ அது 17,000 ஆர்டர்ஸ் எவ்வளோ பண்ண தருவீங்க?
அதான் பாருங்க கம்பெனி ப்ரைஸ் எங்களுக்கு 16,150 ரூபா.
ம் 17,000. 17,000 போடலாம் தானே என்ன?
17 எட்டுமா
ஆ பேன் கட்டாக இருந்தானே?
எட்டுமா 25,000 ரூபா.
ஆ 25,000 ரூபா. ம் சரி, ஓகேண்ணா.
சரி,
ம் உங்களுக்கு ஓகேண்ணே.
எனக்கு ஓகே. உங்களுக்கு தாரத்தால நமக்கு இல்லை இல்லை, இதை விட குறைக்கிறேன்டா கஷ்டம் எனக்கு.
இப்போ இல்லை, இதை விட குறைச்சி தரையினாலும் கஷ்டம்ண்ணே.
எனக்கு வரணுமே, நாங்களும் எடுத்து தானே விற்கோம்.
ஆ ம் ஆ ம் ஆ
கம்பெனி அந்த எடுத்து விற்கிற உங்களுக்கு லாபத்தில் விற்கணும். இது வேறு இடத்த 9,000 விற்காங்க.
ஆ சரி அண்ணா, ஓகே.
நான் உங்களுக்கு எட்டு தான் போட்டேன்.
வேணாண்டா இப்போ அண்ணா வந்து
இல்லை புரண்டி தானே, புரண்டி என்ன பயப்பட தேவையில்லை.
ஆ ஆ
பிரச்சனை மாற்றி தருவேன். உங்களை சீல தானே அடிச்சு தரப்போகிறோம்.
ஆ சரி ஓகே.
நாங்கள் சரியா?
அப்போ புரண்டி ஃபேனுக்கு எவ்வளோ? நான் வாரண்டி ஒரு வருஷமா?
1 இயர், அதுக்கு 7 இயர்.
1 இயர், 7 இயர். அப்போ ஃபேனுக்கு வந்து 1 இயர் வாரண்டி. அடுத்தது பெட்டுக்கு வந்து 7 வருடம் வாரண்டி. அப்போ அந்த வகையில் இப்போ ஃபேனுக்கு வந்து அண்ணா வந்து 8000 போட்டிருக்காங்க. மெட்ரஸுக்கு வந்து 17,000 போட்டிருக்காங்க.
17,000.
மொத்தமாகவே 25,000 ரூபா இப்போ எடுக்க போகிறோம் நாங்கள்.
இது 4 ஸ்பீட் வருமா?
ஆ ஆ
நல்ல செக் பண்ணி காட்டு. இது என்ன புரண்டி காட்டா வெட்ட கொடுத்து விடுங்க. நான் ஸ்பீட் பண்ணி தரேன்.
ஆ சரி அண்ணா, ஓகே.
சரிதானே?
ஆ ஓகே.
ஸ்டார்ட். கார்டு முக்கியமா?
இது கார்டு முக்கியம் என்ன?
கார்டு இல்லாட்டி மாட்டலாம்.
இது வந்து ஃபேனுக்கான வாரண்டி கார்டு. இப்போ உள்ளுக்குள்ளேயே வைப்போம். இப்போ அந்த பக்கம் பெட் இருக்குது. பெட்டை பார்த்துட்டு நம்ம பில்லை முடிப்போம்.
இது ரெண்டு பஞ்சு வரும்.
என்னண்ணா? ஆ
இது பஞ்சு கவர்லாம் வரும்.
ஆ
இது நல்ல பஞ்சு, இது தேயாது இந்த பஞ்செல்லாம்.
ஆ இந்த பஞ்சு. ஆ கவரும் வந்து பஞ்சில் வரும்.
அதுதான் விலை விட. கவர் பஞ்சு கவர் இது தேயாது.
ஆ சரி சரி, ஓகே.
கவருக்கு வாரண்டி இல்லை, பஞ்சுக்கு மட்டும்.
ஆ சரி சரி அண்ணா.
இது டபுள் 6க்கு 4.
ஆ சரி. ஆ
சரி, ரெண்டு இது குறைச்சி தான் போட்டிக்கு 25,000 ரூபா.
ஆ சரி, ஓகே.
அது நான் 26 தான் விற்கிறேன். ரெண்டு உங்களுக்கு குறைச்சி போட்டேன்.
ம் இந்த இருக்குது பில்.
சரி,
ஃபேன் வாங்கின அடுத்தது மெத்தை வாங்கினதுக்கான பில். அப்போ நாங்கள் ஒரு 2 கடையில் விசாரிச்சு நாங்கள். அப்போ அண்ணாட்ட வந்து எடுத்து நாங்கள் அண்ணாட்ட வந்து மெத்தை இருந்தது. அப்ப அந்த வகையில் இப்போ சில சில கடைகளில் ஒரு 500 1000 கூடவா இருக்கலாம், குறைவாக இருக்கலாம். இப்போ என்னோட வீடியோவிலையும் இந்த காட்டியிருக்கேன் நாங்கள். இப்போ இதை விட குறைவாக இருந்தால் அண்ணாவுக்கு தான் நீங்கள் ஏசுங்க. சரி, ஓகே. இதில் பாருங்க நான் எவ்வளோ இருக்குன்றது கண்டி
20 25.
25. சரியா அண்ணா? சரி, ஓகே, நன்றி அண்ணா. போயிட்டு வரேன்.
ஓகே, சந்தோஷம்.
என்ன சந்திப்போமா அண்ணா?
திருப்பி வேணும் வாங்க, குறைச்சி தாங்க.
ஆ கண்டிப்பாக வருவோம். சரி அண்ணா, இதை கட்டுவோமே.
இன்னும் காணும்.
வேணா பச்சை ஆட்டோன்னு நம்மள ஆட்டோ, நம்மள ஆட்டோ இல்லை, நண்பன் ஆட்டோ இது. நம்மள ஆட்டோ வந்து வித்தாச்சு.
பிள்ளைக்கு தேவையான அந்த ஃபேனும் அடுத்தது மெத்தையும் வாங்கிட்டோம். அடுத்தது உலருண பொருட்கள் வாங்கிட்டு அங்கேருந்து திரும்ப அந்த பிள்ளைகளை வீட்டை போகிறத வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம அந்த உலருண பொருட்கள் வாங்க ஒரு கடைக்கு போகலாம். சரி, நாங்கள் இப்போ அந்த உலருண பொருட்கள் வாங்குறதுக்காக வேண்டி இந்த கடைக்குள்ளே வந்து உலருண பொருட்கள் எடுத்தாச்சு. நான் கொஞ்சம் அந்த சத்தான அந்த மாவகைகள்லாம் எடுத்துருக்குது. கார்லிக்ஸ், அங்கர், அந்த பிஸ்கட்லாம் வந்து அந்த மில்க் பிஸ்கட் எடுத்து கொஞ்சம் விலை கூடினது. சரியா, நீங்கள் இப்போ என்னென்ன பொருட்கள் போட்டிருக்கீங்கன்றதை கொஞ்சம் சொல்லுங்கள். அப்படி பில்லு அவ்வளோ விலையோட சொல்லுங்க.
தம்பி அங்கே ஒரு கிலோ 2700 ரூபா. கோர்லிக்ஸ் வந்து 1250, 1200 போட்டுக்கிறேன்.
ஆ
அடுத்தது பிஸ்கெட்டுக்கு 4 பிஸ்கெட்டுக்கு 1500 ரூபா வருது.
ஆ ஆ 4 பிஸ்கெட் வேறு ஒரு பிஸ்கெட்ண்ணா.
நான் 1400 போட்டிருக்கேன். அந்த கடலை ஓ வர்றது போட்டிருக்கேன். நல்லா தான் கேட்டீங்க.
ஓ, இந்த உப்பு பிஸ்கெட்டும் கொஞ்சம் முக்கியமான உண்டு.
ம் ம் நைஸ்.
அடுத்தது மில்க் பிஸ்கெட், அடுத்தது இந்த நைஸ் பிஸ்கெட், அடுத்தது மாரி பிஸ்கெட். அப்போ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கலந்து போட்டிருக்குது. அப்போ விருப்பப்படுறத அவங்க சாப்பிட்டு கொள்வாங்க.
கடலை 2 கிலோ, பயர் 1 கிலோ, தேயிலை 1/4 கிலோ, சோயா மீட் பாக்கெட் 4, மற்றது பருப்பு 2 கிலோ, அரிசி 25 கிலோ.
ம் ம் ஆ ஆ
அந்த கொஞ்சம் கொண்டு போய் தான் ஆட்டோவில் அருகி.
ஆ ஆ
அது எல்லாம் மொத்தம் 15,020 ரூபா வருது.
18 20.
ஓ ம்
சரி, ஓகே. இந்த அரிக்குது அந்த உருவ பொருட்கக்கூடிய பில் ஃப்ராங்கெல்லாம் அடிச்சுது. என்னோட சொன்ன விலைகளில் ஏதாவது மாற்றம் இருக்க வேண்டாம், அண்ணாவுக்கு தான் நீங்கள் பேசணும். அதை என்னடா அவர் குறைச்சி தான் தார.
உடனே போய் தெரியும் தானே.
அப்போ நாங்களும் சில இடத்த அப்படியே கேட்டு விசாரிச்சு தான் இதைகிறேன்.
ம் தெரியும் தானே.
அப்போ அந்த வீடியோவிலே காட்டிக்கொள்கிறோம்.
அது நம்பர் தெரியுமா? வேண்டாம், உடனே அடிச்சு கேட்கலாம்.
ஓ, அப்போ நம்பர் இதில் இருக்குது. நீங்கள் எதுவும் டவுட்டுண்டா என்ன நீங்கள் உங்களுக்கு கூட விலைக்கு கொடுத்தீங்கன்னு நீங்கள் அண்ணாவுக்கு டிரெக்டாக ஃபோன் எடுத்து கேளுங்க.
ம்
என்னண்ணா கதைக்கிறதுக்கு அவர் ரெடி.
ம்
சரி, ஓகே, நன்றி அண்ணா. நன்றி. என்னன்னு சொன்னால் இப்போ உடனுக்கு நம்ம ஒரு விலைக்கு எடுத்தாலும் அண்ணா வந்து நல்லா குறைச்சி தாரது. அது மட்டும் இல்லை, அவர் சைட்டால வந்து வீடியோவில் சொல்லாமல் அவருக்கு விருப்பம் இல்லை. அப்போ அந்த பிஸ்கெட் பேக்கெட் மாப்பட்டி அப்படிலாம் சில ஏதாவது ஒன்றை வந்து தருவார், கொண்டு கொடுங்க தம்பி இதை கொண்டு சொல்லி. அப்போ எல்லாத்துக்குமே வந்து நன்றி அண்ணா.
ம்
அப்போ சரி, நாங்கள் இப்போ அந்த பிள்ளைகளை வீட்டை போயிட்டு நாங்கள் இந்த வீடியோவை தொடர்றோம். இப்போ இதை ஏற்றி எடுப்பேன் நண்பன், தூக்கி எடுப்பேனே, தூக்குவானே இளந்தாரி பொடியன்.
சரி. ம் தூக்கக்கூடிய ஆள் தானே இவர்.
இது சரி அண்ணா, வாரமா அண்ணாஜி. பொருட்கள் அந்த இது ஆட்டோ விளையாடியா சாட்டாது. அண்ணா வந்து கூப்பிட்டா தம்பி என்ன காசை கொடுக்க மறந்து அப்படியே போயிட்டோம். சரி அண்ணா.
வழங்குதா காட்டுற மாதிரி.
எவ்வளோண்ணா? 15,000. இந்த இருக்கு எண்ணி காட்டுங்க.
1 2 3 15.
15,000. சரி, ஓகேண்ணா, மறந்தவளோட போயிட்டோமா. சரி, ஓகே. அங்கே கொஞ்சம் அங்கே ஓரமாகடா.
வாடா வாடா. என்ன ஆட்டு கட்டு
ஏய் கட்டுனா விழுந்துடா.
இப்போ பார்க்காம இருந்தா ஜோக்கா இருந்தீங்க.
அது என்ன பிரச்சனைடா? ஏத்தம் தானே இது,
ஆண்டா ஏத்தம் தான்டா.
ஏத்தம் தானே இது. அது இது வலி வலி
இங்கடா வழி இருக்கிறா உன்னை கட்டுற இங்க கட்டுதான் வேண்டி
இல்லை கட்டுன நான் இது ரோமில் வலிக்கிட்டது.
கட்டு கட்டு இருக்கு இருக்குடாப்பா.
இப்படி ஒன்று ஆட்டுறேன்.
இது ஓகேயா?
ஆ இங்க உண்மையிலே பார்க்காம இருந்தா எப்படி இருந்தீங்க?
பார்க்காதாவது
அது என்னடா இது ஏத்தம் தானே?
ஏற்றம் தானே சரக்கு.
இது வலிது.
ஓ இப்போ கிட்ட ஓ கடுமையாக இப்போ கிட்ட வந்துட்டான்.
நான் நோமலா கட்டுங்க, கடுமையாக ரைட் பண்ண
அந்த பிள்ளைய வீட்டு கிட்ட வந்துட்டோம்.
ஓ பார்க்கறேன்டா போயிருப்பேன் போல.
ஓ கடவுளி இருக்கீங்க தானே இப்போ?
இருக்குது
இப்படிதான் ஏற்கனவே அவ்வளோ
சரியா?
சரி சரி
இந்த பக்கத்துல வந்தேன்.
சரியா?
அப்படி நம்மளை இவட கட்ட பார்க்குறேன்னா.
இல்லை கட்டுன்னு நான் இது கட்டு கொஞ்சம் அவுண்டு
ஆ
அவ்வளோ எல்லாம் சரக்கிட்டு.
சரக்கு.
சரி, நாங்கள் அந்த பிள்ளைய வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இப்போ மண்டருக்குள்ளே நாங்கள் போய் கொண்டிருக்கோம். பக்கத்தில் இன்னொரு 1 கிலோமீட்டர் போனால் இப்போ அந்த பிள்ளைய வீடு வந்துடும். இப்போ அங்கே போயிட்டு நாங்கள் வீடியோ தொடர்றோம். அந்த ஆட்டோட அந்த லைட்டெல்லாம் உடைஞ்சிரும். என்ன மாதிரி அங்கே சும்மா இருக்கீங்களா? சரி, என்ன சொன்னால் இப்போ உங்களுக்கு தேவையான அந்த பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கி வந்துருக்குது. அடுத்து அந்த அதுக்குள்ளே வந்து உலருண பொருட்கள் இருக்குது. அடுத்து பெட்டு ஃபேன் எல்லாம் வாங்கிட்டு இருக்குது. பிரச்சனை ஒன்றும் யோசிக்க கூடாதுயா. அடுத்து என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கு நிறைய பேர் முன் வந்தீங்க. இந்த உதவியை ஜெர்மனியில் இருக்கக்கூடிய கோவி என்ற ஒரு அண்ணா வந்து செய்திருக்காரு. இப்போ அடுத்தது இப்போ உங்களை பார்க்கணுன்றதுக்காக வேண்டி ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு சில அண்ணா அவங்க வந்து வாரா சொல்லியிருக்காங்க. இப்போ என்னன்னா அவங்க வந்து வேற ஒரு வேலையாக வாராங்க. கண்டிப்பாக உங்களை சந்திக்கணுமா மட்டக்களப்பில் இருக்கக்கூடியவங்க வந்து அதையும் காட்டிக்கொள்கிறேன். சரியா? அப்புறம் எப்படி இப்படி உடல்நிலையெல்லாம் ஓகேவா?
பரவாயில்ல.
பரவாயில்ல. என்ன சொன்னால் வார மாதம் நீங்கள் எத்தனாம் தேதி டேட்டுன்னு சொன்னீங்க?
12ஆம் தேதி.
12ஆம் தேதி என்ன? ஆ வார மாதம்னு சொன்னால் 6ஆம் மாதம் 12ஆம் தேதி என்ன?
ஓ
12ஆம் தேதி உங்களை அட்மிட் ஆக சொல்லியிருக்காங்களா இல்லை?
இல்லை, இன்னும் சொல்லலை. கார்டை போட்டு தந்திருக்காங்க. அப்படித்தான்.
ஆ சரி. இப்போ அந்த வகையில் இந்த பொருட்களை காட்டுவோம். இந்த அதுக்குள்ளே வந்து அந்த உலோக பொருட்கள் இருக்குண்ணா. ரெண்டு அதுக்குள்ளே வந்து அந்த கோர்லிக்ஸ் அது எல்லாமே இருக்குது. அடுத்தது உள்ளுக்குள்ளே வாங்க காட்டுறேன். அப்படியே இந்த பெட் அப்படி உள்ளுக்குள்ளே எடுப்போம் என்ன.
இந்த பெட்டுக்கு வந்து தங்கச்சி வாங்கல உள்ளுக்குள்ள அப்படி. என்னடா இந்த பெட்டுக்கு வந்து 7 வருஷம் வாரண்டி. இப்போ இதுக்கு மேலுக்கு இருக்கிற இந்த துணி இதுக்கு இல்லை, இந்த துணிக்கு இல்லை, உள்ளுக்கு இருக்கிற பஞ்சுக்கு பழுதா போனால் களுவாஞ்சிக்குடிலாம் எடுத்து அதுக்குரிய பில்லை தாரன் மாற்றி கொள்ளலாம். அதே மாதிரி ஃபேனுக்கு வந்து ஒரு வருஷம் முரண்டி, சரியா? முரண்டி காட்டு இந்த இதுக்குள்ளே கிடக்குது. அப்படிங்க அப்படி கொஞ்சம் இந்த இது உரண்டி காட்டு கொஞ்சம் கவனம் வச்சுக்கொள்ளுங்க, சரியா? உரண்டியை என்ன இந்த புத்தகம் இல்லாட்டி மாற்றி தர மாட்டாங்க, நான் கையில் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ இந்த அந்த உலோக பொருட்கள் வாங்குறதுக்குரிய பில் 15,000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க.
சரி.
இதுக்குள்ளே இருக்க எல்லா பொருட்களுமா இந்தாங்க, அந்த பில்லையும் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது இந்த ஃபேன் 8,000 ரூபா ஃபேனுக்கு முடிஞ்சது. பெட்டுக்கு வந்து 14,000 ரூபா, மொத்தமாக 25,000 ரூபா, சரியா? வச்சுக்கொள்ளுங்க. அப்போ இந்த பொருட்கள்லாம் வாங்குறதுக்கு மொத்தமாக வந்து 40,000 ரூபா. ஜெர்மனி இருக்கக்கூடிய கோவியன்ற ஒரு அண்ணா வந்து 50,000 ரூபா பணத்தை அனுப்பியிருந்தாங்க, உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்க சொல்லி. அப்போ மிச்சமாகவே ஒரு 10,000 ரூபா இருக்குது. அடுத்து என்னடா நம்மளோட நண்பன் ஓட்டோவில் வந்தாங்க, நாங்கள் ஏர் பிடிச்சி வந்தோம், நாங்கள் எங்கிட்ட வாகனம் இல்லை, இருந்த கொடுத்துட்டோம். வாண்டா கொஞ்சம் வாகனம். அப்போ இதில் வந்து 10,000 ரூபா மிச்சம் இருக்குது. அப்போ என்னோட அண்டைக்கும் வந்து வரும்போது இவரை தான் கூட்டி வந்தேன் நான், வாகனம் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நண்பன் தான் வந்து வீடியோ கூட எடுத்தவன். இப்போ இடைக்கிற வரும்போது கூட்டிகிட்டு போகிறேன். இப்போ காசுன்ற எதிர்பார்க்கல. என்னடா இதுக்கு சொல்கிறதுக்கான காரணம், இப்போ நாங்கள் இதை வந்து தனிப்பட்ட ரீதியாக எடுத்து கொடுக்க இயலாது. அப்போ எங்கே அந்த கணக்கு வழக்குன்ற மாதிரி போகும் தானே, அதனால் வந்து இப்போ நண்பனுக்குரிய அந்த 1000 காசு வந்து 4,000 ரூபா கொடுக்குறேன்னு வச்சுக்கொள், சரியா? இப்போ இந்த வெள்ளாவளியிலேருந்து களுவாஞ்சிக்கு போயிட்டு அங்கே வந்து ஒரு கடையாக ஏறி இறங்கி திரும்ப அங்கேருந்து வாங்கி இப்போ மண்டூரில் தம்பலவத்தன்ற இடத்த வந்திருக்கின்றோம். அப்போ எப்படி சொல்கிற, இப்போ காசுன்ற எதிர்பார்க்குறதில்ல. இப்போ இன்றைக்கு தான் இப்போ காசு 2000 ரெண்டு இப்போ இந்த நண்பனை கொடுக்கேன். இப்போ இதுக்கு முதல் வந்து வந்து போகிறவன் இப்போ இவர் வந்து ஒரு தொழிலே வந்து 1000 ஒரு லைன் ஓடுறதான். சரி, ஓகே, thanks நண்பர். சரி, ஓகே. அப்போ மிச்சமாக தங்கச்சி இதில் வந்து நாங்கள் 6,000 ரூபா இருக்குது, சரியா? இதை வச்சுக்கொள்ளுங்க, கையில் ஏதாவது ஒரு உங்களோட செலவுகளுக்கு வச்சுக்கொள்ளுங்க, சரியா? அது கண்டிப்பாக பாருங்க தங்கச்சி எவ்வளோ இருக்குண்டு.
ம். சரி அண்ணா.
6,000 இருக்கா?
ஓ.
சரி, ஓகே. என்னென்னு சொன்னால் வெக்கையா இருக்கேன் வேறு இருக்கேன்னு அப்படி வாங்க, வெளியில் வாங்க வாங்க அப்படி இந்த மரத்துக்கு கீழே.
வாங்கண்ணா. சரி, ஓகே தங்கச்சி. என்னென்னு சொன்னா இப்போ இந்த உதவியை ஜெர்மனியில் இருக்கக்கூடிய கோவி என்கின்ற அண்ணாவும் அவங்களோட குடும்பத்தாரும் செய்திருக்காங்க. இப்போ இந்த உதவியை செய்த அந்த அண்ணா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
கோடான கோடி நன்றி அண்ணா. நான் இப்படி கஷ்டத்தில் இருந்தேன், நான் சாப்பாடு கூட வழி இல்லாமலுக்கு இப்படி நிலைமையில் இருக்கும்போது அந்த உதவி செய்த குடும்பம் அவங்களுக்கும் உதவி செய்த அண்ணா அவங்களுக்கும் நன்றி.
ம். ஆ.
இப்படி நான் நினைக்கவே இல்லை.
ம்.
இன்னும் உதவி செய்தாங்கன்னு சொன்னா ரொம்ப நன்றி அண்ணா.
ஆ. இப்போ தம்பி வந்து வேலைக்கு போகலையா தங்கச்சி?
இல்லைண்ணா, இல்லை,
வேலைக்கு போகவே இல்லை. வேலை கிடைக்கலன்னு அவரால் வேலை செய்ய இயலாம இருக்குதா?
வேலை கிடைக்குது இல்லைண்ணா. வேலை கிடைச்சாலும் அவருக்கு குனிஞ்சு இது செய்யறது கஷ்டம்.
ஆ, கஷ்டமாடி. ஆ, சரி சரி சரி, ஓகே. கண்டிப்பாக வந்து இப்போ அடுத்தது தங்கச்சி, இப்போ உங்களோட அந்த ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு சில அண்ணாங்களும் வாராங்கன்னு சொல்லி உங்களை நேரடியாக பார்க்குறதுக்கு. அப்போ கண்டிப்பாக அவங்கள இப்போ வீடியோ பார்த்து கொண்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் இப்போ ஏதாவது உதவிகள் மேலதிகமாக உங்களுக்கு ஏதாவது உதவிகள் இப்போ கேட்கணும்னு சொன்னால் நீங்கள் எப்படி அந்த உதவிகள் நீங்கள் கேட்கீங்க? சில வேலைகள் இப்போ இந்த கோவி அண்ணாவே சில சில உதவிகள் உங்களுக்கு செய்ய முன் வரலாம் இல்லையா? அந்த ஆஸ்திரேலியாவிலேருந்து வரக்கூடிய அந்த அண்ணா அவங்களும் செய்யலாம். இப்போ அவங்க வந்து எங்ககிட்ட சொன்ன வார்த்தை வருவோம்ண்டு, இப்போ வாராங்களோ இல்லையோ அது தெரியாது. அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்காங்க, அப்போ வருவாங்கன்ட்டு நாங்கள் நம்புகிறோம். அப்போ நீங்கள் இப்போ மேலதிகமான வேறு உதவிகள் ஏதாவது கேட்கணும்னா என்ன உதவி உங்களுக்கு தேவை இனி இருக்குது?
எங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லைண்ணா.
ம்.
இப்போ வேற ஒரு ஆள் வீட்டில் தான் நாங்கள் இருக்கோம். அப்படி ஒரு இருக்கிறதுக்கு ஒரு இடம் தந்தாங்கண்டா பிரச்சனை இல்லைண்ணா.
ஆ. இப்போ இந்த பக்கம் நம்ம வளை வாங்குறண்டாலே தங்கச்சி படியும் 4-5 லட்சம் ரூபாய்க்கு மேலே வருமேனே.
ஓ
அப்படி ஏறும். அப்போ அந்த பெருமதி கொடுத்து என்னக்குள்ள கஷ்டம்தான் நினைக்கிறேன் நான். கஷ்டம் அது பிள்ளைங்களே.
வளம் கொடுக்க போகிறாங்க, வளவும் கொடுக்க போகிறாங்க இப்போ.
ஆ, இந்த வலை விற்க போகிறாங்களாமா?
ஆமாம், ரெண்டு ரெண்டு கதைச்சிட்டு போனவங்க.
ஆ. ம்.
நாங்கள் இப்படி தான் உதவி கேட்டு எங்கே கிடச்ச நாங்கள் நான் வேண்டி எடுக்கணும்னு சொன்னேன்.
எவ்வளோ சொல்லிக்காங்க?
அவங்க 20 கிட்ட போகுதுன்னு சொன்னாங்க.
20 லட்சமா?
ம்.
சொல்லியிருக்காங்க. ஒரு துண்டு தாரேன்னு சொன்னா தாரேன்னு சொல்லியிருக்காங்க.
கடவுளே.
அந்த ஒரு பக்கம் தாரேன்னு சொன்னா சொல்லியிருக்காங்க.
பிள்ளைங்களே. ம்.
எவ்வளோ வந்து எடுத்து சொல்லி சொல்லி அந்த அக்கா அவங்க தான் அங்கால பக்கம் போய்ப்பாங்க.
ஆ.
வந்து இருந்தவங்க எவ்வளோ நேரம் போயிட்டாங்க. இப்போ அவங்க விற்கிறோன்னு சொல்லியிருக்காங்க.
சரி. இப்போ அந்த பெருமதி கொடுத்து இப்போ இது எத்தனை காலேஜ் வருமா அது?
சரி, ரெண்டு
தெரியலண்ணா, அவங்க ஒரு பக்கத்துல கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ. அவ்வளவு பெருமதி கொடுத்து தங்கச்சி வாங்கி தர முடியாது. நாங்கள் சொல்ல தானே வேணும்.
ஓ
ஏன்னா நமக்கு தெரியும் இப்போ உதவி கிடைக்கிறத பொறுத்து சொல்கிறேன் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தையா.
அவங்க ஒரு துண்டு தான் கொடுக்க போகிறேன்னவங்க.
ம்.
மொத்தமாக 20 கிட்ட கொடுக்குறேன்னு சொன்னவங்க.
ஆ.
ஒரு துண்டு அளவு இருந்தாலும் பிரச்சனை, ஒரு துண்டு இருந்தாலும் துண்டை நட வேண்டி தந்தாலும் இருக்கிறதுக்கு.
ம். சரி பார்ப்போம். யாராவது முன் வந்தாங்கண்டா ஒரு 1 லட்சம் 2 லட்சம் ரூபாய்க்குள்ள இப்போ ஏதாவது செய்ய முடிஞ்சா செய்கிறோம் தங்கச்சி. இப்போ நாங்கள் நம்பிக்கை கூட சொல்லிடலாம் தானே, முடிஞ்சா செய்தாரோம். இல்லைன்னு சொன்னால் இப்போ நீங்கள் வந்து மாறி இருந்து கொள்ளுங்க எங்கேயாவது, தெரியும் தானே? உங்களுக்கு ஒரு இடம் கிடைக்கும் தானே, அதை வந்து இருந்து கொள்ளுங்க. எங்களால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை வந்து உங்களுக்கு செய்து கொண்டிருக்கீங்க, சரியா? இப்போ இந்த குழந்தை கிடைச்சி குழந்தை வந்து நடக்கும் வரைக்கும் எங்களால் முடிஞ்சதை செஞ்சு கொண்டிருக்கீங்க, சரியா தங்கச்சி?
சரி சரி.
அப்போ தம்பி என்னென்னு சொன்னால், இப்போ இந்த உதவி செய்த அந்த கோவி அண்ணா அவங்களுக்கு நீங்கள் உங்களோட சார்பாக நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
அவங்களோட குடும்பம் எல்லாருக்கும் சேர்த்து கோடி கோடி நன்றி கூறுகிறேன்.
ம்.
எங்களுக்கு இன்னும் இந்த குழந்தைக்கு இதில் உதவி செய்வாங்கன்னு நான் நினைக்கிறேன். இங்கே வந்திருக்கின்ற அண்ணாங்களுக்கும் உதவி நன்றி கூறுகிறேன்.
ம். இப்போ என்னென்ன தம்பி உங்களுக்கு இப்போ வேலை செய்ய முடியாமல் இருக்குதா?
ஓமண்ணா, குனிய கீழுக்கு குனிய இயலாது, என்ன விழுந்தாலும் குனிஞ்சு எடுக்க இயலாது.
ஆ. ம்.
அவ தான் கூப்பிட்டு நான் குனிஞ்சு எடுக்க வைக்கிறேன்.
ம்.
நான் இப்போ வேலையில் கொஞ்சம் தூரத்துக்கு தான் வேலை வருது, கிட்ட இந்த ஊருக்கு இல்லையா வேலை. இப்போ நான் முடித்து போகிறதுக்கு ஒத்தரும் இல்லை அவ.
ம். ஆ.
அதால் நான் இப்போ இங்கே தான் பார்த்து சின்ன சின்ன வேலையை செஞ்சுட்டு இருக்கேன்.
ம். இப்போ நீங்கள் வந்து இப்போ ஆடோ சரி கோழியோ சரி இல்லைன்னு சொன்னால் சின்ன சின்ன பயிரை நான் செய்யலாம் தானே. இப்போ வளவு உங்களுக்கு நிரந்தரமான வளவு இல்லை. இப்போ பயிரை விட்டாலும் கோழி வளர்ப்பு அப்படி செய்யலாம் தானே. இப்போ திரும்ப உங்களை வந்து எழும்ப சொன்னாங்கடா இப்போ இன்னொரு இடத்த நீங்கள் ஏதாவது வாடகைக்கு நான் எடுத்துட்டு நீங்கள் ஒரு இடத்த போவீங்க தானே எப்படியும். இப்போ இவ்வளோ காலமும் இருந்து கொண்டு வாரீங்க.
அவங்க எழும்ப சொல்கிறாங்கண்ணா, அவ்வளவு விற்க போகிறாங்கன்னு சொல்லி எழும்ப சொல்லியிருக்காங்க.
ம்.
நான் சொன்னேன், இப்போ பிள்ளை பிறக்கும் வரைக்கும் இங்கே இருக்கேன், இருந்த பிறகு வேறு எங்கேயாவது போகணும்னு சொல்லித்தான் நான் இருக்கேன்.
ஆ. சரி. சரி எங்க என்னடா நாங்கள் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கூட தரக்கூடாது, நாங்கள் வாங்கி தருவோம், நீங்கள் ஒன்றும் யோசிக்காங்க அப்படின்னு சொல்ல இயலாது. எங்களால் முடிஞ்ச தங்கச்சி செய்து தரோம். ஒரு 1 லட்சம் 2 லட்சம் ரூபாய்க்குள்ள ஏதாவது பழ காணிகள் இந்த மண்டூர் பகுதிக்குள்ளே இருந்தா சரியா. அப்படி இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த பிள்ளை கிடைச்சி அந்த பிள்ளை வந்து நடக்கும் வரைக்கும் இப்போ தெரிந்தானே நல்ல ஒரு இதுக்கு வரும் வரைக்கும் கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்கிறோம் சரியா. நீங்கள் அதுக்கு யோசிக்க தேவையில்லை சரியா தங்கச்சி?
சரி சரி அண்ணா.
சரி, அப்போ நீங்கள் வேறு ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா?
இல்லை, அவங்களுக்கு தான் நன்றி.
ம்.
அவங்களோட குடும்பம் நல்லா இருக்கணும்ண்ணா.
ஆ. இப்போ கிளினிக்கெல்லாம் போயிட்டு வரீங்களா? என்ன பிரச்சனை இல்லை தானே?
இல்லை, பிரச்சனை இல்லைண்ணா. அண்டு ரெண்டு தரம் ஸ்கேனில் போட்டிருந்தவங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லலை.
ம்.
ப்ரைவேட்டில் கொண்டு காட்ட சொன்னவங்க, அதுக்கு கொண்டு காட்டலை.
ஆ.
காசு இல்லைண்ணா என்கிட்ட போகிறதுக்கு. ப்ரைவேட்டில் கொண்டு காட்ட சொன்னவங்க போகலைண்ணா.
ஆ. அப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சொல்ல இல்லையா அப்போ என்ன பிரச்சனைக்கு அவன் ஸ்கேன்
இல்லை, அப்படி சொல்ல மாட்டாங்கண்ணா ஒரு பிரச்சனையும்.
சொல்ல மாட்டாங்களா?
அப்போ இந்த தரம் இந்த கிளினிக்கில் போட்டிருக்காங்க 6ஆம் தேதி.
ம்.
அதில் பார்த்தா தான் தெரியும், வேறு தெரியலை.
ஆ. இப்போ இனி வந்து கடைசி கட்டமே, இனி என்ன செய்யுது?
ஓ,
ப்ரைவேட்டில் ஹார்ட் எவ்வளோ தங்கச்சி வரும்?
புக் பண்ணி பார்க்குறேன்னு சொன்னால் 3800 ரூபான்னு சொன்னவங்கண்ணா.
ஆ.
அதனால் நான் போகலை, என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லி போகலை.
இப்போ என்னென்னு தெரியும். அப்போ ப்ரைவேட் பார்க்க சொல்லிக்காங்க. அப்போ இந்த காசுக்கு நீங்கள் பார்க்க இயலுமா உங்களால்?
பார்க்கலுமண்ணா.
ஒருக்கா பாருங்களேன் முன்ன சரி.
ஓ,
ஏன்டா பிள்ளை இது முக்கியம் தானே, உயிர் முக்கியம் தானே.
நான் பார்ப்பேன் அண்ணா.
ஒருக்கா பாருங்க சரியா. மேலதிகமாக தேவைகள் இருந்தால் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க, நான் திரும்ப வரேன் சரியா தங்கச்சி?
ஆ சரி அண்ணா.
சரி, நாங்கள் போயிட்டு வரட்டாண்ணா.
சரிங்க.
ம் சரி, ஓகே. நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். உண்மையிலே இந்த தங்கச்சியோட வீடியோ போட்டு ஒரு சில நாட்கள்லேயே வந்து உதவி கிடைச்சிட்டுது. அப்போ இந்த உதவி கிடைக்க இந்த வீடியோ பகிர்ந்த நம்மளுடைய மக்கள் நாயகன் உறவுகளுக்கு தான் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட் உதவி செய்ய முடியலைன்னா கூட நீங்கள் அந்த உதவி கிடைக்கணும், உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கணுன்றதுக்காண்டி உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய உறவுகளுக்கெல்லாம் நீங்கள் இந்த வீடியோ பயிர்றீங்க. பயிர்வது மூலமாக தான் இந்த உதவி கிடைச்சது. அப்போ அந்த வகையில் இப்போ கோவி அண்ணா வந்து உங்களோட வீடியோ வந்து தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிற ஒரு அண்ணா. இப்போ அதில் வந்து குறை நிறைகள் இருந்தால் கூட சொல்லுவார். என்ன ஒரு தனிப்பட்ட ரீதியாக கோல் எடுத்து ஒரு ஒரு தம்பியை நினைச்சு வந்த வகையில் கோவி அண்ணாவுக்கு மிச்சம் கூட நன்றி அண்ணா. ஒரு முக்கியமான ஒரு அவசரமான உதவி இது. என்ன சொல்கிறீங்க?
ஓ.
வந்த வகையில் அந்த உதவியை செய்த அந்த அண்ணாவுக்கும் அந்த குடும்பத்தினருக்கும் மிச்சம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ இந்த வீடியோ சம்பந்த கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுகின்றேன். நாங்கள் இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு வந்துட்டோம். வீடியோ முடிக்கிறதுக்கு எடுக்கும்போது இந்த வளவுக்கார இந்த காணிக்குரிய அந்த அக்கா வந்து வந்திருக்காங்க. அப்போ பக்கத்து வீடு அந்த அக்காவும் இப்போ கொஞ்சம் ரெண்டு வீடு போனாங்கன்னு சொன்னாங்க. அப்போ அந்த அக்கா எங்களை கண்டது இந்த வந்திருக்காங்கன்னு சொன்ன அந்த அக்கா வந்து வீடியோவில் முகம் காட்ட விரும்பல. அந்த அக்கா வந்து பக்கத்தில் நிற்கட்டும். அப்போ அந்த அக்காட்ட அந்த தகவல்கள் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சு கொள்ளும். அக்கா வாங்குக்கா. அப்படி சரி அக்கா, வணக்கம் அக்கா.
வணக்கம், என் பேர் ரஞ்சினி.
உங்களோட பேர் என்ன? ரஞ்சனி. என்னென்னு சொன்னாக்கா இது வந்து இப்போ உங்களோட காணி வந்து எத்தனை பேச்சஸ் இல்லை?
இது வந்து கால் ஏக்கருக்கு கொஞ்சம் குறைவு.
காலைகரை கொஞ்சம் முறையே. இப்போ இவங்களை வந்து நீங்கள் இப்போ எவ்வளோ காலம் கூடி இப்போ இங்கே வந்து இருப்பாட்டிக்கிங்க?
இப்போ ஒரு 4-5 மாசமா இருக்காங்க.
4-5 மாதமா இருக்காங்க. இவங்கள்ட்ட வாடகை எதுவும் வாங்குறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் இதில் இருக்கையிலாண்டு இதுதான்.
ஒன்றும் இல்லை.
நாங்கள் வேறு வீட்டில் இருக்கோம்.
ஆ
என்ன இது ஒழுகுற மழை பெஞ்சா ஒழுகும் வெக்க குழந்தை பிள்ளைகள் இப்போ போடுது.
ஓ ஆ ம்
இதுவும் உள்ளுக்கு புத்து கட்டித்து ஓ மேலுக்கும் கரையான் பிடிச்சிது.
இந்த வீட்டுக்குள்ளே. ஆ ஆ மேலுக்கு. ஆ
வெட்டி வெட்டி தான் போயிடுறோம் நாங்கள். பின்னால் அங்கால செய்து ஃபுல்லாக கரையானம் தான் இருக்குது.
ஆ
அதில் இருந்து நாங்கள் இருக்கல இதில் இருக்கையிலாண்டு ஓட்டு தான்.
ம் ஆ
பிறகு அங்கே தெரிஞ்சவங்களோட வீடு தான், அவங்களோட வீட்டில் நாங்கள் இருக்கோம்.
ஆ சரிங்க.
அங்கே வாடகை இல்லை.
வாடகை இல்லை. அப்போ உங்களுக்கு நீங்கள் பிரிக்கிறது உங்களோட வீடு வாடகைலாம் இல்லை, இது மட்டும் தான் உங்களுக்கு.
இல்லை, இது மட்டும்தான்.
அப்போ பாருங்க, இந்த அக்கா வந்து இந்த தங்கச்சாக்கள் தம்பியாக்களுக்கு வந்து இந்த வளவையும் வீடையும் கொடுத்துருக்காங்க.
இது வந்து
என்னென்னு சொன்னால் இந்த வீட்டில் வந்து இருக்க முடியாது. இப்போ தண்ணி வந்து இப்போ மழை பெஞ்சா ஒழுகி கொண்டிருக்குது, சரியான மாதிரி வைக்க அப்படின்ற மாதிரி நினைச்சு இவங்க வந்து இருக்காங்க. இவங்க வந்து இன்னும் ஒரு வீட்டை இருந்து கொண்டிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு எந்த விதமான வீடுகள் வளவுகள் எதுவும் இல்லாதால இப்போ அந்த அக்கா வந்து இருக்க முடியாமல் எழும்பிட்டு போன அந்த வீட்டை வந்து இவங்க இருந்து கொண்டிருக்காங்க. அப்போ இதில் வந்தாக்கா நீங்கள் இப்போ கால் ஏக்கர் இப்போ நீங்கள் இப்போ எவ்வளோ பழம் நீங்கள் கொடுக்க போகிறீங்க?
இல்லைன்னா நான் சொன்ன அப்படி இந்த மரத்துக்கு அங்கால அப்படி சொன்ன ஒரு துண்டை.
அந்த பக்கமாக அப்படி காட்டுங்க.
ஓ இல்லை, இந்த
இந்த பக்கமாக ஒரு துண்டு வந்து ஆ
இதுக்கு அங்கால விரும்பினா நீ கொடுக்கலி வாங்கி கொடுக்கலி வாங்கி கொடுங்க.
ஆ அப்போ அப்படின்னு சொன்னாக்கா அப்போ எத்தனை பேஜஸ்க்குள்ளே நீங்கள் விற்க போகிறீங்க?
அது அது கொஞ்சம் தான் வரும். மரம் இருந்து அங்கால அந்த வேலி அவ்வளோக்குள்ளேயும்.
ஒரு 80 அடி கிட்ட வரும். என்ன 85 90 அடி நீளம் வரும். அகலம் வந்து எப்படி ஒரு 18 20க்குள்ள வரும்.
கூட ரெகுலர்
அகலம் வந்து எப்படி ஒரு 20க்குள்ள வரும். ஆனால் நீளம் ஒரு 80 அடி அப்படி வரும். என்ன
அந்த கூடத்தான் வருங்கள்.
80 கூட தான் வரும் அது அங்கேருந்து. இப்போ நீங்கள் இந்த துண்டை வந்து இப்போ உங்களுக்கு கொடுக்குறா எவ்வளோ கொடுப்பீங்க?
அதை வந்து இப்போ கொடுக்குறேன்டா ஒரு 8 லட்சம் ரூபாய்க்கு.
8 லட்சம் ரூபாய். சரியா? என்னென்னு சொன்னால் அவ்வளோ காசு கொடுத்து வாங்கி கொடுக்குற அளவுக்கு யாரும் முன் வர மாட்டாங்க, எங்களுக்கு தெரியும் தானே. சொல்லிக்கொள்கிறோம். அப்போ உங்களால் முடிஞ்ச வரைக்குமேக்கா உங்களை எழுப்பாமல் கொஞ்சம் நாளைக்கு வச்சு கொள்ளுங்க.
ஏண்டா இல்லை, எங்களோட மகள் அவ வேற வீட்டில் இருக்காவோ.
ஆ
இப்போ அவைக்கும் அங்கே இருந்துக்கேலா ஆக்கள் வீட்டுல அவையும் இருக்காவோ.
ம் ஆ
கல்யாணம் முடிச்சவ அவ வந்து இருக்க பிறந்து தான் வந்து இருக்கா அவையும்.
ஆ அப்படி என்ன
ஓ பெரிய சிக்கன் பாவம் தானே அவங்களும் இப்போ உள்ள.
இதுக்கு வந்து நாங்கள் என்ன சொல்கிறேன்னு தெரியல. முடிவை நீங்கள் தான் எடுக்கணும். அடுத்த தரம் இப்போ எங்கேயா இருக்கிறதுக்கு உரிய வழியை பாருங்க. என்னடா 8 லட்சம் கொடுத்து 5 லட்சம் கொடுத்து தம்பி நாங்களையும் கூட சொல்கிறோம். நீங்களும் வந்து எதிர்பார்த்துட்டு கொண்டு இருப்பீங்க. அடுத்தது உங்களுக்கு உடம்பு ஏலா ஏலான்னு சொல்லி அப்படி இருக்காதீங்க. சோர்ந்து போய் ஏதாவது ஒரு முயற்சி செய்யுங்க. ஏன்னா நாங்கள் நிறைய இடத்த போயிருக்கோம். சில ஐயாவங்கெல்லாம் வந்து அந்த போராளிகளாக இருந்து காலையில் ஐயாங்கெல்லாம் கூட சொந்தமாக கடை வச்சு அந்த மீன் பிடிக்க போய் ஒரு கால் இல்லாமல் எல்லாம் கூட இப்போ அவங்களோட தொழில் முயற்சியால் முன்னேறி கொண்டு வராங்க. இப்போ நாங்கள் உங்களை வந்து தாழ்வாக பேசல, நீங்களும் முயற்சி செய்து முன்னுக்கு வரணும்ன்றத சொல்கிறோம். சரியா? இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு தொழிலை செய்யுங்க. இப்போ ஃபுல்லாக வந்து இருக்காம. சரியா தம்பி? சரியா தங்கச்சி? என்னடா அவரை வந்து பிரிக்க விடாதீங்க. இருக்க விடாத தெரியும் தானே. ஒரு ஏதாவது ஒரு தொழிலை வந்து செய்ய சொல்லுங்க. சரியா? உங்களை பேசினா மிச்சம் சந்தோஷம். சரியா? அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா? சரி, அடுத்த மரக்குள்ள ஏதாவது தொழில் உண்டா நீங்கள் ஆரம்பிச்சு செய்கிறோம்ன்ற மாதிரி சொல்லணுமா?
சரி.
செய்வீங்களா?
ஓ.
சரி, ஓகே. வரட்டாங்க. வேறு பேச போகிறீங்களா?
இல்லைண்ணா, அந்த உதவி செஞ்சு வாங்குறது தான் நன்றி சொல்கிறேன்.
ம் சரி சரி, ஓகே. இந்த உதவி செய்த அந்த அண்ணாவுக்கு மிச்சம் கூட கோடி நன்றிகள் கோவி அண்ணா. அப்போ நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். அதுக்கு முன்னால் தங்கச்சி ஏதாவது இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டால் அவசர உதவிகள் உங்களுக்கு தேவையாகுதுன்னு சொன்னால் எங்களை வந்து வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. சரியா? நீங்கள் தானே தொடர்பு கொண்டு வந்தீங்க, நம்பர் தானே எடுங்க. சரியா? சரியா? அந்த ப்ரைவேட்டாக போய் ஒருக்கா செக்அப் பண்ணி பார்க்க சொன்னவங்க ஒருக்கா போய் பாருங்க. சரியா? கட்டாயம். என்னென்னு சொன்னால் இன்னும் இடையில வந்து ஒரு மாதமும் இல்லை கேட்பேனே. இப்போ என்னத்துக்கு அவங்க போக சொன்னாங்கன்னு தெரியல கவர்மெண்ட் ஆள். ஒருக்கா போய் பாருங்க. சரியா?
சரி.
சரி, ஓகே, நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். பாய்.